Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஆபகூக் 2வது அதிகாரம் 3வது வசனம். Habakkuk chapter 2 verse 3. குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும். For the vision is yet for the appointed time, though it delays, wait for it, since it will certainly come. Hallelujah. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், குறித்த காலத்துக்கு தரிசனத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய தரிசனத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார், பெரிய திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனாலும் சூழ்நிலைகளை பார்க்கின்ற பொழுது அது தாமதிக்கிறது போல காணப்படலாம். அப்படிதானே? அநேக நாட்கள் கர்த்தர் வேத வசனங்கள் மூலமாக உங்களுக்கான தரிசனத்தை கர்த்தர் தெரியப்படுத்தியிருப்பார். ஊழியக்காரங்க மூலமாக கர்த்தர் தெரியப்படுத்தியிருப்பார். தீர்க்க தரிசனங்கள் மூலமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய திட்டங்கள் வைத்திருக்கிறதை தெரியப்படுத்தியிருப்பார். நீங்க ஜெபிக்கின்ற பொழுதே பரிசுத்த ஆவியானவர் உங்களோட பேசியிருப்பார். உங்களுக்கான திட்டத்தை கர்த்தர் என்ன செய்திருப்பார்? தெரியப்படுத்தியிருப்பார். அப்படிதானே? எல்லாவற்றையும் தெரியப்படுத்தியிருக்க மாட்டாங்க. நம்ம வாழ்க்கையில அப்பப்போ என்னெல்லாம் தேவையோ அவை எல்லாவற்றையும் கர்த்தர் தெரியப்படுத்தியிருப்பார். அப்போ அந்த குறிக்கப்பட்ட அந்த காலத்துல கர்த்தர் இந்த தரிசனத்தை நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கின்ற பொழுது, ஐயோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, ஏன் அது நடக்க மாட்டேங்குது, இது தாமதித்து கொண்டே இருக்குதே நினைச்சு நீங்க கவலையோட இருக்கலாம், சோர்ந்து போகலாம். வேதாகமத்துல நீங்க பார்க்கின்ற பொழுது யோசேப்பு என்ற ஒரு வாலிபன் இருந்தான். அவன் வாலிபனாக இருக்கின்ற பொழுது அந்த சிறு வயதிலேயே கர்த்தர் அவருக்குன்னு ஒரு தரிசனத்தை கர்த்தர் கொடுத்தார். அவருடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த காரியங்கள் என்னெல்லாம் நடக்க போகுது என்று ஒரு திட்டத்தை கர்த்தர் தெரியப்படுத்துகிறார். அதே நிலைமையில தான் அநேகர் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுலேயே கர்த்தர் திட்டங்களை தெரியப்படுத்தியிருக்கிறார், தரிசனத்தை சொல்லியிருக்கிறார். ஆனாலும் ஏன் ஒரு மாற்றம் வரல, ஏன் அந்த தரிசனம் அதை நடக்கல, ஏன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது இன்னும் நிறைவேறல நினைத்து நீங்க இன்னைக்கு ஒரு குழப்பத்தோட, ஒரு பயத்தோட, ஒரு சோர்ந்து போன ஒரு நிலையில நீங்க காணப்படலாம். வேதாகமத்துல போடப்பட்டிருக்குது, யோசேப்புடைய வாழ்க்கையில நாட்கள் கடந்து போனாலும் வருஷங்கள் கடந்து போனாலும் அவர் சிறைச்சாலையில இருந்து அந்த நாட்களே கடந்து போனாலும் கூட தாமதித்தாலும் கூட அவர் என்ன செஞ்சார்? காத்திருந்தார். அது தாமதமாகிறது போல அவருக்கு காணப்பட்டுச்சு. ஆனாலும் யோசேப்புக்கு அதுல இருந்து ஒரு விடுதலை கிடைச்சது. யோசேப்பை கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். கர்த்தர் யோசேப்பை அந்த இடங்களுக்கு முழுவதுக்குமே கர்த்தர் அதிகாரியாக மாற்றினார். ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு பெரிய உயர்வை கர்த்தர் கொடுத்தார் பாருங்களேன். அப்போ அந்த தரிசனம் என்ன செய்யப்படுகின்றது? நிறைவேற்றப்படுகின்றது. அடுத்தது யோசேப்புடைய குடும்பத்தினர் எல்லாரும் வர்றாங்க. எல்லாரும் அந்த இடத்துல பார்த்து ஆச்சரியப்படுகிற வகையில கர்த்தர் சொன்ன தரிசனத்தை அவருடைய கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் என்ன செஞ்சார்? நிறைவேற்றினார். ஹல்லேலூயா.
அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் தரிசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். குறித்த காலத்துக்கான தரிசனத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது நிச்சயமாக கர்த்தர் நிறைவேற்றுவார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அது தாமதிக்கிறது போல காணப்படலாம். ஆனாலும் சோர்ந்து போகாதீங்க, குழப்பம் அடையாதீங்க. காரணம், கர்த்தர் தரிசனத்தை கொடுத்தவர். அந்த தரிசனத்தை கொடுத்தது யார்? தெய்வம். இந்த உலகத்தையே படைத்த தெய்வம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நமக்கு தரிசனத்தை கொடுத்தார். அவர் நமக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுத்தார். அவர் நிச்சயம் அதை நிறைவேற்றுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அப்போ அந்த தரிசனம் நிறைவேற நீங்க என்ன செய்யணும்? காத்திருக்கணும். அதே சமயம் ஆயத்தப்படணும். உங்களை நீங்களே ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்க. பரிசுத்தமாக வாழ, உண்மை உள்ளவர்களாக வாழ, கர்த்தருக்காக வாழ, கர்த்தரிடத்துல அனுதினமும் போய் ஜெபிக்கிற பிள்ளைகளாக நீங்க உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருங்க. இந்த காலகட்டத்துல தாமதிக்கிறது போல இருக்குதே நினைத்து நீங்க கவலையோட இருக்கிறீங்களே, இந்த காலகட்டத்துல உங்களை நீங்க கர்த்தருடைய கிருபையில நீங்க ஆயத்தப்படுத்திக்கோங்க. குறித்த காலத்துல அந்த தரிசனம் நிச்சயம் கர்த்தர் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணின தேவன் அவர் வாக்கு மாறாதவர். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே தரிசனங்களை நீங்க கொடுத்திருக்கிறீங்க, வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறீங்க. ஆண்டவரே, பிள்ளைங்களை நீங்க தகப்பனே ஆசீர்வதிங்க. ஆண்டவரே சப்ப, இந்த நாட்கள் கடினமாக இருக்கலாம், காத்திருக்கிற நாட்கள் கடினம் போல இருக்கலாம்ப்பா. ஆனாலும் ஆண்டவரே நீங்க பிள்ளைங்களோட கூட இருக்கிறீங்க. பிள்ளைங்களை பலப்படுத்துங்க. பிள்ளைங்களை ஆண்டவரே ஏசப்பா நீங்க தகப்பனை கொண்டு பயன்படுத்துங்கப்பா. ஏற்ற வேலையில தகப்பனை பிள்ளைங்களை நீங்க ஆசீர்வதிங்க. நீங்க தகப்பனை ஏசப்பா எல்லா சூழ்நிலைகளை மாற்றுங்க, வழி நடத்துங்க, கற்றுக் கொடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. குறித்த காலத்துல அந்த தரிசனம் நிறைவேறும். சோர்ந்து போகாதீங்க, ஆயத்தப்படுங்க. கர்த்தர் நிறைய காரியங்களை உங்களுக்கு கற்றுத் தருவார். நீங்க அதை கற்றுக்கொண்டே இருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். God bless you. Have a blessed day.